பெருங்குடி மக்களை, நம்மளெல்லாம் அருள்வாளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பாம்பாளம்மன் கோவில் திருவிழா உற்சவ விழாவை முன்னிட்டு நாம் ஊர் பொதுமக்களின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த நாடகத்திற்கு ஊர் நாட்டாமை, ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலேற்று சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு விழா குழுவின் சார் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் தமிழகத்தின் தலை சிறந்த நாடக கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டு ஒரு சிறப்பான நாடகம் இனிதே நடைபெற இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு எங்கள் நாடகத்தை துவங்குகின்றோம்.
Hello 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 hello
Hello hello hello hello hello hello hello hello hello
hello hello
hello hello hello.
ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் சச்சிதானந்த நம ஓம். ஓம் சத்குரு நாத நம ஓம். சகஜனனே சுரவாணி கல்யாணி
ஜெகஜனனே சுரபாணி கல்யாணி ஜெகஜனனே
சுகதரூபிணி மதுரவாணி
சுரூபிணி மதுரைவாணி
சுகதரூபிணி மதுரவாணி
மனோ மகிழுமினாட்சி
மதுரை சொக்கநாத
மகிழுமினாட்சி ஜெகஜனனே சுரபாணி கல்யாணி
ஜனனே
ஜனனி.
பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பஞ்சமே பரமேஸ்வரி
வேண்டும் வரம் தர இன்னும் மனம் இல்லையோ.
வேண்டும் மனம் தர இன்னும் மனம் இல்லையோ வேத வேதாந்த சுரூபிணி தருவாய் படி உனை பாட வரம் தருவாய் அம்மா நலம் தருவாய். உறுதி அமைதியும் வேண்டும், உடலில் உறுதி அமைதியும் வேண்டும். உடலில் உறுதி அமைதியும் உடலில் உறுதி அமைதியும் வேண்டும். அடக்கமோ அன்போ அறநெறி வேண்டும். மாயவன் சகோதரி உமா மகேஸ்வரி,
உமா மகேஸ்வரி,
மாயவன் சகோதரி உமா மகேஸ்வரி,
உமா மகேஸ்வரி,
மாயவன் சகோதரி உமா மகேஸ்வரி, மங்களம் சூடும் ராஜராஜேஸ்வரி, மங்களம் சூடும் ராஜராஜேஸ்வரி, நலம் தருவாய்
தாயே மீனாட்சி.
வாழ்வினி உனை பாட வரம் தருவாய் அம்மா நலம் தருவாய் தாயே மீனாட்சி மீனா.
வணக்கம்.
கீழே இருக்கு.
Hello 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 hello. எளிமேவும் மாங்காடு தளத்திலே ஏகாந்தமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி என்னையை பணிந்தவர்க்கு சகல நலங்களும் வந்து சேரும். சர்வஜய மங்களம் உண்டாகும். அந்த மாங்காடு வாருங்கள், நீங்கள் என் மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள், பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். நெஞ்சார துதிப்பவர்க்கு நெஞ்சத்திலே குடியிருப்பாள். நெஞ்சார துதிப்பவர்க்கு நெஞ்சத்திலே குடியிருப்பார். எலுமிச்ச கனி மீது எழிலாகவே இருப்பார். எலுமிச்ச கனி மீது எழிலாகவே இருப்பார். மாங்காடு வாருங்கள், மனமுள்ள பாடுங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரல் கொடுத்திடுவார். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரல் கொடுத்திடுவார். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார். மாங்காடு வாருங்கள் மனமுள்ள பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார். மாங்காடு வாருங்கள். பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பார். பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பார். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்து, திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவார். மாங்காடு வாருங்கள் மனமுளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார். மாங்காடு வாருங்கள், மாங்காடு வாருங்கள், மாங்காடு வாருங்கள். தந்தானா தந்தானா வந்து நின்ன வாரேன் அடகுந்துணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வரேனா. ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் உன்னா சேரேன், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ஓடக்கர ஓரத்தில ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் உன்னா சேரேன், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நினைப்பு போட்டி படுத்தாத உன் நினைப்பு. ராப்பகல்ல தூக்கம் இல்ல ராசாத்தி உன் நினைப்பு, போத்தி படுத்தால போதுமில்ல உன் நினைப்பு. தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உள்மடியை அன்பாதானே நானும் கேட்கிறேன், நீ தருவேனு சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உள்மடியை அன்பாதானே நானும் கேட்கிறேன், நீ தருவேனு சந்தோஷமா எழுதி பாடுறேன். ஓரக்கர ஓரத்தில ஓரக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் உன்னா சேரேன், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேறு. கண்ணுறங்கி நேரமெல்லாம் கண்மணியை உன்னினவ கட்டி எனக்கு தலையணைய உன்னினவ. கண்ணுறங்கி நேரமெல்லாம் கண்மணியை உன்னினவ கட்டி எனக்கு தலையணைய உன்னினவ. நீ இருந்த போதுமடி நித்தமொரு பாட்டழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்க நெருப்பு பார்வை ஏனோ பாக்குறேன். நீ இருந்த போதுமடி நித்தமொரு பாட்டழுத, நான் கண்டால் பின்னால் மறைகிறேன் பக்கம் வந்தாக்க அண்ணல் பார்வை ஏனோ பாக்குறேன். ஓடக்கர ஓரத்தில ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் உன்னா சேரேன், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேறு, அதனாலே கண்ண கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேறு, அதனாலே கண்ண கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேறு.
வாங்க வாருங்க, ஐயா வணக்கம் பாருங்க.
வாங்க வாங்க வணக்கம் தாருங்க.
ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
உட்காருங்க, வந்தவங்களே நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க. பாருங்க விட்டு விலகி
நீங்க பக்குவமா உட்காருங்க.
பாறைய வெற்றி பிள்ளை
இங்க வந்தீங்களா? இதுக்கு முன்னால வந்தீங்களா? நீங்க இங்க வந்தீங்களா? இதுக்கு முன்னால வந்தீங்களா? வாங்க வாருங்க, ஐயா வணக்கம் தாருங்க.
எனக்கு முன்னாடி வந்தீங்களா? நீங்க எப்ப வந்தீங்களா? எனக்கு முன்னாடி வந்தீங்களா? வாங்க வாங்க நல்ல பாதி நாங்க.
ஐயா வணக்கம் தாருங்க. பவன் பரப்பிலே பண்டாரமாகி இருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படுக்கிற வந்தாரமாயிருக்கு பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பவன் படத்துக்கு பண்டாரமாகி இருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம். இங்க பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில் இருக்கும் பாவைகள் வந்திருந்தா வணக்கம். இங்க பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில் இருக்கும் பாவைகள் வந்திருந்தா வணக்கம். இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய தோழருக்கு வணக்கம்.
ஏனைய மக்களுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய தோழருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய ஏனைய மக்களுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய தோழருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய ஏனைய மக்களுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய தோழருக்கு வணக்கம். நல்ல தத்துவ கவிகள் தங்கவேலத்தை வழிபாடு சாடுகிற மக்களுக்கு வணக்கம். தத்துவ கவிகள் தங்கவேலத்தை வழிபாடு சாடுகிற மக்களுக்கு வணக்கம். விட்டு வந்த விட்டு வந்த மற்றவர்கள் கேட்ட கல்யாணம் ரிப்போர்ட்டு வணக்கம். விட்டவங்க விட்டவங்க மற்றவங்க கேட்ட கல்யாணம் ரிப்போர்ட் வணக்கம். இந்த நாடகத்துக்கு வந்து ரசிக பெருமக்களுக்கு எங்கள் சரையான வணக்கம். இந்த நாடகத்துக்கு வந்து ரசிக பெருமக்களுக்கு எங்கள் சரையான வணக்கம். மன தமிழ்நாடு சர்வம் வணக்கமே, இங்கு வந்திருக்கும் பெரியோருக்கு வணக்கமே. மன தமிழ்நாடு சர்வம் வணக்கமே, இங்கு வந்திருக்கும் பெரியோருக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, வணக்கமே, அன்பு வணக்கமே. Hello hello hello. பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய எனதருமை தாய்மார்களுக்கும் நாடக கலாசிரியர் மக்களுக்கும் இங்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் லட்சணம்பட்டியில் அமைந்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பாம்பாளம்மன் சுவாமி திருக்கோவில் பொது நாடகமாக இந்த சிங்கார கலையரங்கில் தலைமை ஊர் நாட்டமையா சிவகுமார் அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் திரு தா செந்தில் அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் ஏ திலகர் மணி ஐயா அவர்கள் சார்பிலும் மற்றும் எம் ராம ராஜேந்திரன் அவர்கள் சார்பிலும் மற்றும் ஆ ராஜேந்திரன் அவர்கள் சார்பிலும் மற்றும் திரு மு ராமசாமி ஊர் பொதுமக்கள் சார்பிலே இந்த சிங்கார கலையரங்கில் ஊர் பொது நாடகமாக நீங்கள் ஆழ்வார்த்துக் கொண்டிருக்கூடிய நாரதர் சபதம் ஸ்ரீ வள்ளியரம் நாடகம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடகத்தை நல்ல நடிகர் கொண்டு வந்து சிறப்பாக அமைக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் அன்பை மரம் மாறாமல் இருக்கக்கூடிய அருமை அண்ணார் திரைப்பட நடிகர் மு ஈட்டி கணேசன் அவர்களும் சார்பிலும் மற்றும் மிக சிறந்த முறையில் லட்சுமணப்பட்டியை சார்ந்த அருமை அண்ணார் சிவா அவர்கள், ஏன்னா அவர் சொந்தக்காரர் தான், இந்த நாடகத்தை சிறப்பாக வந்து சீசன் டைமா இருக்கிறதுனால எல்லா நடிகரையும் சிறப்பாக கொண்டாந்து போட்டிருக்காங்க. உண்மையான ஈட்டி கணேசன் ரொம்ப முக்கியமான ஆள், பாவம் எத்தனை பேர்த்தையும் நாடக சீசன் டைம் இந்த டைம் எல்லா நடிகரையும் சிறப்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பொது நாடகமாக சிறப்பு அமைத்திருக்கிறார்கள். என்றுமே உங்கள் ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்கார், நமஸ்தே, குட் நைட், கொசுபத்தி, குசுகா, அரிசி.
ஏய் கொசுபதியா?
ஏன்னா முத கொசுக்குத்தானே முதல் நன்றி சொல்லணும்னே. இந்த கொசுனாலதான் ஏகப்பட்ட நோயே உருவாகுது. அதனால கொசுக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். அடுத்து வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு நம்மளையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த லட்சன்பட்டி மந்தையிலே பாம்பாளம்மன் சொல்லக்கூடிய தெய்வமானது சாதாரணப்பட்ட தெய்வம் கிடையாது. நினைச்சதை நடத்தக்கூடிய தெய்வமான அந்த தெய்வம் எந்த ஒரு பிரார்த்தனை வைத்தாலும் சரி, அவர் குடும்பத்திலே எந்த குறை இருந்தாலும் நீங்கி பாலாசுரமாக ஐதீகம் இருக்கிறது. நம்மளையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாம்பாளம்மன் வணங்கிவிட்டு எங்கள் கதைக்கு செல்வோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பல லட்சணம்பட்டி மண்ணையே வீட்டிற்கும் தெய்வம் அம்மா, எங்கள் வீட்டு வைக்க பாம்பாளம்மா எழுந்து நீ வாரும் அம்மா. எங்கள் வீட்டு வைக்க பாம்பாளம்மா எழுந்து நீ வாரும் அம்மா. அம்மா ஓடி அம்மா பாம்பாளம்மா, ஓடி அம்மா பாம்பாளம்மா, நீயும் அடிவம்மா பாம்பாளம்மா, தாயே ஓடிவம்மா பாம்பாளம்மா. வெப்பிள்ளக்காரியம்மா விளையாடும் பத்தினியே, வெப்பிள்ளக்காரியம்மா விளையாடும் பத்தினியே, இந்த ஒரு குத்தத்திலே இந்த ஒரு குத்தத்திலே கொண்டு தெய்வம் அம்மா, இந்த ஒரு குத்தத்திலே கொண்டு தெய்வம் அம்மா. அடிவம்மா அம்மா அடிவம்மா பாம்பாளம்மா, நீயும் அடிவம்மா பாம்பாளம்மா, அடிவம்மா பாம்பாளம்மா. சந்தன முகத்தழகி சதிராடும் தெய்வம் அம்மா, சந்தன முகத்தழகி சதிராடும் தெய்வம் அம்மா, அதுதலை நாகம் போல் அதுதலை நாகம் போல் வீட்டிருக்கும் பாம்பாளம்மா, அதுதலை நாகம் போல் வீட்டிருக்கும் பாம்பாளம்மா. ஓடிவம்மா அம்மா ஓடிவம்மா பாம்பாளம்மா, நீயும் அடிவம்மா பாம்பாளம்மா, அம்மா ஓடிவம்மா பாம்பாளம்மா. முதல் நாடகத்தில் ஒரு பொது மக்களிலே, முதல் நாடகத்தில் ஒரு பொது மக்களிலே சார்பாக இந்த நாடகத்தை சார்பாக இந்த நாடகத்தை எடுத்து வைக்கும் பக்தரம்மா, சார்பாக இந்த நாடகத்தை எடுத்து வைக்கும் பக்தரம்மா. அடிவம்மா அம்மா அடிவம்மா பாம்பாளம்மா, நீ ஓடிவம்மா பாம்பாளம்மா, அடி அடிவம்மா பாம்பாளம்மா.
இந்த பாம்பாலம் அருள்பெற்று அனைத்து குடும்பத்தாரும் பாலார் செல்வமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை பாராட்டிய அருமை நெஞ்சங்கள் உயர்திரு அண்ணன் திரு சீனிவாசன் அவர்களின் சார்பிலும் கண்ணன் அவர்களும் எனக்காக நூத்தி ஒரு அன்பளி கொடுத்திருக்கிறார்கள். அன்பு பிடித்த அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலைக்குழு சார் நன்றி வணக்கம் தெரிவித்து நன்றி வணக்கம் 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 வணக்கம். பல அண்ணே சாமியை கும்பிட்டாச்சு, போற காரியம் பூரா வெற்றி தான் நடக்கணும்.
அண்ணே ஆமா, நடக்கணும்.
என்ன ஒரு காரணம்னா பாருங்க, என் சாமியில அடே எங்க அப்பா வருஷம் வருஷம் உற்பத்தி பெருகிற மாதிரி என் சாமியில அங்க பாரு நல்லா மல்லிகைப்பூ மாதிரி கலகலகலன்னு சிரிச்சு உட்கார்ந்து நாடகம் பார்க்கறாங்க.
ஆமா ஆ ஆமா
இந்த கலகலப்பு கடைசி வரைக்கும் இருக்குன்னு இன்னைக்கு தான் நாடகம் ஸ்டார்டிங்கு.
ஆமா
இனிமேல் ஒவ்வொரு நாளைக்கு இடையில இடையில நம்மளெல்லாம் சந்திக்கலாம்.
ஆமா.
நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த வள்ளிரம் நாடகத்தில் பங்கு பெற்ற நடிகர்கள் சென்றெல்லாம் தனக்கு தானே என்று வெற்றி முடிச்சு கொட்டி வரும் இந்நாடகத்திற்கே உருத்தான கலைஞர் அருமையன்னால் திண்டுக்கலை சார்ந்த கே தமிழ்ச்செல்வன் அவர்கள் இம்மேலில் வேடம் விருத்தனாக காத்துக் கொண்டிருக்கிறார்.
இசையாய் தமிழாய் இருப்பவனே, இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, நிகபர சுகபதி பரம கருணை வடிவே, இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே.
இந்த மேடையில் இசைகான செல்வி இசைகான கோகிலவாணி திண்டுக்கலை சார்ந்த வி கே எஸ் அமுதா அவர்கள் இம்மேடையில் வள்ளியாக அடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையாலயம். அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம். தள்ளிவிடும் இனங்களில் மாநிலம் தமிழ்.